என்ன இது? சென்ற பிள்ளைகள் இதுவரையிலும் காணவில்லையே.
ஐயா வெளிநாட்டு போனா வந்து கொண்டு நிற்கிறாங்க.
வெற்றி மாமா, வெற்றி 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 மாமா, வெற்றி.
என்ன வெற்றியா?
ஆமாம் ஆமாம்
வெற்றியோடு புறப்பட்டு வந்து விட்டாய்.
மாமா, எந்த குறையுமே கிடையாது. இங்கிருந்து மலைநாடு சென்றோம். மலையாட்டு மன்னன் தயாளன் என்னை பார்த்து பயந்து ஓடிவிட்டான்.
சப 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 சப.
அது மட்டுமல்ல மாமா, அந்நாட்டு மன்னன் காரணத்தினால் மக்கள்லாம் வாடி வதங்கி கொண்டிருந்தார்கள். அதனால் சில நாட்களாக தங்கி ஆறுதல் கூறிவிட்டு சொல்லிட்டார் உன் மகன்.
என்னுடைய மகன் விஜயன் அங்கே தங்கி அந்த நாட்டு மக்களுக்கு ஆறுதலை கூற இருந்துக்கிறான்.
ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கும் பொழுது பிரச்சனை
மாமா, மீண்டும் ஒரு சந்தோஷமான செய்தி.
என்ன சந்தோஷம்?
எந்த நாட்டில் நாட்டினால் இருக்க வேண்டும்? என் நாட்டு மக்கள் எனக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இப்போது நான் பயத்தை தொடங்க போறேன். என் மனைவி நைனா, உன்னுடைய மகள், சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க. டைம் ஆகி போச்சு.
மாப்பிள மாப்பிள நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
என்ன
என்ன இப்பொழுது உன்னுடைய நாட்டிற்கு புறப்பட வேண்டுமா?
ஆமா மாமா.
என்னுடைய மகள் விருப்பத்தைய கேட்டு அதன் பிறகு
ஐயோ, அவங்க இருப்பது எனக்கு நான் போக வேண்டும். என் மனைவி தான் போறீங்க.
சைலன்ஸ்.
டேய், என்னடா சொல்ற அவரு?
இரு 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 மாப்பிள,
இப்போ குழந்தைய கூப்பிடணுமா?
ஆமாடா
என்னுடைய மகளை அழைக்கின்றேன்.
இதோ கூப்பிடுறேன்.
மகளே, இத பார்த்தாயா? இது வரையிலோ இந்த தந்தை வீடுதான், இந்த நாடுதான் உனக்கு வீடு என்று நினைத்திருந்தாய். இருந்தாலும் உன்னுடைய கணவன் மாப்பிள்ளை உடனே புறப்படுகிறார். ஆகையால் இப்பொழுதே புறப்பட வேண்டுமா?
மாமா, பேசுறதுக்கு நேரம் இல்லைம்மா. எனக்கு டைம் ஆகுது, நான் போகணும். எனக்கு டைம் ஆகி போச்சு எனக்கு.
இரு இரு போலாம், இரு போலாம், இரு.
இரு மாப்பிள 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 இரு மாப்பிள இரு மாப்பிள இரு மாப்பிள.
என்னடா நீ? நான் போத்தல.
இப்போ தலை காட்டி போலாம்.
என் அவசரம் தான் தெரியும்.
மகளே, எம்மா என்னம்மா?
திருமணம் வந்து முதல்ல நடக்கவில்லை எனக்கு.
அப்பா அவசரமா இருந்து இன்னைக்கு என்ன கிழமை?
என்னம்மா?
இன்னைக்கு
அது சோர்ந்து போய்க்குது அது.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
அதனால
அப்பா வெள்ளிக்கிழமை பிறந்த பொண்ணு வீட்டு விட்டு யாருன்னா போவாங்களா?
ஆமாம்மா, வெள்ளிக்கிழமை பிறந்த பெண்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே போகவே கூடாது.
மாமா என்ன சொல்றீங்க?
மாப்பிள, இன்று ஒரு நாள் போக நாளை போகலாம்.
ஐயோ,
அப்பா மாப்பிள்ளை சொல்லி நீ போ.
என்ன
அதெல்லாம் முடியாது மாமா, அதெல்லாம் முடியாது.
அப்படியா?
நான்
மா
இரு இரு இரு.
எப்பயோ போ. டேய், ஏன் அவசரம் இருந்தாலும் தெரியும்.
என்ன என்ன
டேய், இன்று தங்கணுமா?
மகளே, உன்னுடைய விருப்பம் மாப்பிளுடைய விருப்பம்.
அதெல்லாம் முடியாது. ஏன் அவசரம் தான் தெரியும். முதல்ல நடக்கவில்லை.
ஆதி கிருஷ்ணனுக்காக
ஆதி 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 ஆதி
அது கோசமா?
ஆதி பாசனுக்காக
மாமா, அப்படி என்றால்
சொல்லுங்கப்பா.
உங்கள் விருப்பம் முடிவு பண்ணிங்க, நான் வரேன்.
ஆமா. ஆ
டேய் வாங்கி பார்த்தா கூட
இனிமா என்ன
என்ன
ஏண்டா இந்த இடத்துல உனக்கு எங்களுக்கு வேலை கிடையாது, போ.
ஓ ஏன் அம்மா என்ன பண்ண போறீங்க?
ஏன்னா என்ன அட பாவி,
டேய், கணவன் மனைவி நாங்க என் நாட்டு செல்ல போகிறேன்.
ஆ
எங்களுக்குள்ள 1000 பேருக்கு நீ இருக்கக்கூடாது, நீ போடா.
அதில் ஒரு 500 குத்துரு இப்பயே கிளம்பி வரேன்.
குத்துரு வாங்கி விடுவான்.
வரத்தே எனக்கு 500 ரூபாய் உனக்கு கொடுத்துட்டு நான் என்ன பண்ணது?
எஜமா கல்யாணம் ஆளை பற்றி பேச போறீங்க.
என்ன அவன்
ஆமாண்டா, குடும்ப ரகசியம்.
எஜமா குடும்ப ரகசியம்.
ஆமா, இன்று முதல் வேலை கிடையாது.
எஜமா எனக்கு கூட உன்னை கல்யாணம் ஆகலை.
அதனால
நீங்க எப்படி பேசுறீங்க பார்த்துக்கன்னு.
அது நான் என்ன பண்ணுறது? ஏ இரா இரா, உனக்கு கல்யாணம் இருக்கு, நான் என்ன பண்ண முடியாது?
ஏம்மா
ஆ கிட்ட வர்றது, கிட்ட வர்றது.
நீங்க எப்படி பேசுறீங்க பார்த்துக்கன்னு.
ஆ
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என் பொண்டாட்டிக்கிட்ட போய் நான் பேசுவோம்ல.
கேளுப்பா.
டேய், அதானே உனக்கு விளக்கம்.
ஆமா.
சரி
என்ன உங்க பொண்ணாட்ட நான் வந்து பேசுறேன், கத்து கொடுக்குறேன்டா.
யார் பொண்டாட்டிக்கிட்ட? கத்தரியா?
ஆ டேய் வாங்கடாப்பா.
அப்போ உன் பொண்டாட்டி நான் பேசினுக்கிறேன். என்ன? ஆ இந்த வேலை ஒரு வாரம் லீவா?
டேய், உனக்கு ஒரு வாரம் லீவு, போடா. வராத. என்ன போ, வராத.
சத்தியமாக வர மாட்டேன். கஷ்டப்படி காட்டுறேன்.
என் தங்கம்
ஆ எஜமா ஆ
சொல்லுங்க.
என்ன திரும்பி வர?
ஒரு வாரம் லீவ் விட்டல, ஒரு வாரம்னா ஓகே.
ஆமா,
7 நாளா?
நேற்று 7 நாளா?
7 நாளா லீவா?
7 நாளா ஒன்று தான், ஒரு வாரம் ஒன்று தான்டா.
7 நாள் லீவா ஒரு வாரம் லீவா?
டேய், 7 நாளா ஒன்று தான், ஒரு வாரம் ஒன்று தான்.
புரியல எனக்கு சுத்தமா.
புரியலையா?
ஆஹா
சரி, நீ என்ன லீவ் எடுத்துக்கோ.
ஒரு வாரம் லீவா?
ஒரு வாரம் லீவு, 7 நாள்.
அது 7 நாள். ஆ சரி. எத்தனை கிழமை? என்னென்ன கிழமை?
இது வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன்.
ஆ வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. 8 நாளா?
7 நாள். அதே என்ன சகர் திரும்ப வெள்ளிய?
டே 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 பரம்போக்கே, 7 நாள் தானே, 8 நாள் இல்லையே.
7 நாளா?
ஆமா
வாரத்தில் இருப்பது 7 நாள் தான்.
சரி 7 நாள் லீவா?
ஏன் இருங்க
சரி போயிட்டு வரேன்.
போ, வரப்பா, போ. என் தங்கச்சி
எஜமா
என்னடா உன் தொந்தரவு?
ஒரு வாரம் லீவ் விட்டேன்ல, எனக்கு சாப்பாடு
ஆமாண்டா, உனக்கு லீவு கொடுத்து என்ன சாப்பாடு அதெல்லாம் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதா?
ஆமா,
நான் அந்த இடத்த விட்டு போக முடியாது.
ஏன்?
நான் போல.
டேய், உனக்கு என்ன வேணும்? சம்பளம் வேணுமா?
ஆமா சாப்பாடு சாப்பாடு.
சரிடா, சாப்பாடு என்ன சாப்பாடு தானே?
ஆ
சாப்பாடு அதிகமா போறேன்டா, உனக்கு என்ன தேவை கொடுக்குறேன்.
அப்படியா? அப்படியா?
ம், போயிட்டா.
சரி எஜமா போயிட்டா.
டேய், வராதண்ணா. என் செல்லம், என் அம்முக்குட்டி.
சொல்லுங்க.
எஜமா
ஆமா என்னடா?
எனக்கு ஒரு வாரம் லீவ் விட்டல, சம்பளம்
டே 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 என்னடா என்னடா பிரச்சனை சொல்லு.
சம்பளம் இல்லாம எப்படி நான் வீட்டில் போய் தங்குறது?
ஆமாண்டா, உனக்கு லீவ் கொடுத்து சாப்பாடு போட்டு சம்பளம் கொடுப்பாங்க.
ஆமாண்டா என்னால வேலை செய்ய முடியாது.
ஏய் யார வாட போறன்ற?
டேய், அதெல்லாம் கொடுக்க முடியாது.
ஆ நான் போக முடியாது.
அதெல்லாம் டேய்,
அவர் வர அடுத்தது.
உனக்கு சம்பளம் தான் தேவை, அம்மா கொடுப்பாங்க.
ஆமா அம்மா கொடுப்பாங்களா? இரு.
எங்க பொண்டாட்டி என்ன பேசுற நீ?
ஐயோ, எங்க அப்பாப்பா, எங்க அப்பா, எங்க ஊர் அப்பா, எங்க அப்பா.
எதா மோரணமா? அப்ப எனக்கு மாமனாரு.
ஆ அப்பா.
ஆதி கோசத்துக்கு தரீங்களா? ஆதி கோசனம்.
தெரியும்பா.
ஆ ஏம்மா முத்தம் குத்துங்க நடக்கிறான். எப்பா முத்தம்னா கொடுக்கூடாதுல, ஏன்னா அப்பா தானே அது. அவர் என்ன நினைப்பார்? தப்பா நினைக்க மாட்டாரு உன்ன.
பாட பாட்ட முடியும்.
ஏய், அவர் எங்க மாமனார்ரா.
எப்பா 100 ரூபா குத்தான முத்தா கிச்சா கிச்சான்னு கொடுக்குறாப்பா.
முதல்ல என்கிட்ட கூட சொல்லாத.
ஆ வாங்கப்பா, ஆர்டர்
கொடுக்க மாட்டேன்.
ஆமா.
போ.
தெரியும் தெரியும் போ.
டேய், வராதடா. லலிதா, என் இன்பத்தில் இருப்பிடமே, என்னை கேட்ட ஓவியமே, உன்னுடைய பால் என்றுமே இனிக்குமடி. அந்த வானத்துக்கு
எம்மாடி இதுதான் காதலா?
அடராமா இது என்ன மாயமோ, நெஞ்சுக்குள்ள ஏனோ ராகம் பாடுதே, கண்ணில் காணும்.
எஜமா குத்துங்க குத்துங்க, இறங்கி குத்துங்க, நல்லா குத்துங்க. உன்னால் முடியல ஒரு நான் குத்துறேன்.
எனக்கு தெரியாது, போடா, எனக்கு தெரியும், போடா.
யாரும் நிறைய போறாடாப்பா.
பேசிக் கொண்டிருந்தால் அவன் வந்து கொண்டே இருப்பான். என்ன போலாமா? இன்னும் நாட்டுக்கு செல்ல வேண்டும். மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே, மயக்கம் என்ன இந்த மௌனம்.
மயக்கம் என்ன, அந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தொடக்கம் என்ன, அன்பு சரணம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
பொன்னிகள் தேவதை போலே நீ போலே ஒரு பொன்னிகள் தேவதை போலே காதோரம் கூந்தல் நீண்ட கூந்தல் கன்னத்தில்
கோலமிட கட்டி அணைத்தே கவி பாட மயக்கம் என்ன அந்த மௌனம் என்ன?
நீ ஏன் குறுக்கால் வந்தா? கொஞ்ச நேரம் மண்டையா உடச்சிட்டு போனானு.
யார் அடிக்க வந்து? என்ன அடிக்க வந்து? அவனை அடிக்க வந்தியா?
அவனை அடிக்க தான் வந்தேன் சத்தியமா. அவன் எங்க போனா கூட உடைய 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 உடைய.
அன்னத்தை இழந்த கைகளினால் மது
கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
அன்னத்தை இழந்த கைகளினால் மது
உன்னையல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். என் உள்ளம் இருப்பது உன்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன அன்பு மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணே.
சொல்லிய பிரகாரம்
எல்லாம் கத்திரமா வச்சுச்சு.
யாருன்னா பார்க்க போறாங்க, பா போலாம்.
ஏன் பாருப்பா
என்ன தாலி போட்டாங்க?
கேட்டு வச்சுங்க. அவ உள்ள உள்ள கேட்டு வச்சுங்க.
சொல்லிய பிரகாரம் கச்சிதமா முடிச்சிட்டேன்.
எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. ம் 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 போலாம் வாங்க.
யாருன்னா பாக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரமா நம்ம போலாம். போ.
போடா அப்படி.
ஐயோ.
என்ன உனக்கு ஒண்ணுமே தெரியாது? ஆ, உன்னை அடிக்க போனமே,
ஐயோ.
அவரு பாவம் எருமாங்க அடிச்சு இவனை அடிக்க போனமே, உன் பின்னாடியே தானே உடையந்த. ஆமா, பின்னாடியே தானே உடையந்த. ஒரு கல் இருந்தது, அந்த கல்லை தாண்டி போன என்கிட்ட சொன்னியா? அந்த கல்லை தடுக்கி எவனோ மாடு கட்டுறாள் கம்பி நட்டு வச்சுக்கிறான் போய், அது மேல ஊதி.
பார்த்து பார்த்து பொறுமையா பொறுமையா.
என்ன அதுக்கு? என்ன அதுக்கு?
என்ன ஆகுது அம்மா? அவனுக்கு நந்து தான் அவள் தான் போகுதா? என்ன அவனுக்கு ஹெல்ப்புக்கு தானே நான் போனேன். 5000 கூட ஆப்ரேஷன் பண்றதுக்கு, 5000 கூட ஆப்ரேஷன் பண்றதுக்கு தான்
ஆ எத்தா அங்க மில்லாண்ட பாய் கோழிக்கறி கடை போட்டுக்கிறாரு. அங்க போய் நில்லு, வெடிகால அறுத்து போட்டுருவான்.
அறுத்து போட்டுருவாங்களா? நான் போய் நிக்கிறேன், அவனை அறக்க சொல்றான், அவன் அறுத்து கொடுப்பான். நீங்க புகடா போட்டா நீ அவன் பொண்டாட்டி வாட்ச் அப்படியே வித்துரு.
ஏ சி ஓட பழைய கை சேட.
அதான் எங்க வாடி வாடி உலக்க வாடி.
ஐயோ
சொல்லுங்க
ஐயோ, நான் போய்க்க மாட்டேன்.
கூதி வாங்கம்மா.
ஐயோ ஐயோ அம்மா, வலி தாங்க முடியல நிஜமா, என்ன வலி தாங்க முடியல.
ஆ அதனால
அம்மா அனுப்ப புடிச்சுன்னு போறதுக்கு,
சொல்லுங்க. என்ன என்னடா எதுக்கு இந்த சனிப்ப சனின்னு?
அம்மா அனுப்பு புடிச்சுன்னு போறதுக்கு.
ஏண்டா அவன் என்ன இதை பிடிக்கிறாளா? வா
என்ன
ஏன்டா நான் எப்படியாப்பட்ட ஆளு?
வாய் மோரி
ஏய், நீ பேசாதே, நீ எதை எதை புடிச்சுக்கிற? நீ
என்னத்த பிடிச்சிக்கிறா?
உன் கை வந்து பிடிக்கலாதியா? உன்னை லவ் பண்ணிச்சாதியா?
போடா.
அம்மா அனுப்பு கொஞ்ச நேரம்.
ஏய்
அந்த ஹாஸ்பிட்டல் தூரம் 5000 மட்டும் கொடுத்தா அம்மா நானே போயிட்டு ஆபரேஷன் பண்ண வந்துடும்.
என்னத்த அத அதே பிடிப்பாவா?
ஆமா. ஆ என்னப்பா
ஐயோ சனின்னு அதை பார்த்தா எனக்கு பிடிக்கல. வாடுறா அப்படி எனக்கு கை சேட.
தேவடியா முண்டை
போட.
அவ கூட மாட்டேங்கிறல.
சரி சரி, யாருன்னா பாக்கிறது மேல சீக்கிரம் நம்ம போலாம்.
கேக்குவா?
போலாம்.
ஐயோ அம்மா வலிக்கிறது, என்ன யாரோ அடித்தார்களே. நளினா, நளினா எங்கிருக்கிறாய்? அம்மா வலிக்கிறது. என்ன இது நளினா? அப்படி என்றால் என்ன அடித்தது நீ வைத்தாளா? ஐயோ நளினா, என்னை ஏமாற்றி விட்டே நளினா, என்னை ஏமாற்றி விட்டாயே. உன்னை திருமணம் செய்து கொண்டு ஆசையோடு இருந்தேனே, எதற்காக?
என் தங்கைக்காக உன்னை திருமணம் செய்து கொண்டு ஆசையோட பாசத்தோட என் நாட்டில் கையெழுத்தெல்லாம் நினைச்சேனே, என்னை அடுத்து விட்டு என்னை விட்டு பிரிந்து விட்டாய் நைனா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோறுக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சே தின்னு அதை நம்பி இருந்தேன் என்ன நான் தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரோ தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு இருக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை, அதை நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் தானம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கோரம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோறுக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சே தென்னை அதை நம்பி இருந்தே தென்னை நான்
தானாக வளர்ந்த மரம் தானம்மா,
எனக்கு
தாயாரு தந்தை யாரு கோரம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனை போல் என்னை போலே அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனோ நானோ எங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனை போல் என்ன போலே அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடுனது ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடுனது ஒருவனுக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடுனது ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா, அந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரர் சொல்வதெல்லாம்
அந்த ஓட்டை கூரை வீட்டுக்கார சொல்வதெல்லாம் சும்மா. அதுக்கு பக்கம்
ஆத்து
யாரோ வச்சா தென்னை, அது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் தானம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கோரம்மா.
வாலிபத்தின் கழுத்தில் தாலி ஒண்ணு அந்த தங்கம், தாலி பட்ட கடை தீர்க்க தாயார் என்ன பெற்று
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு தாலி பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று
ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
நம்மை சுமக்கும் ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நாளை வாங்க வரவுக்கு தான்
என்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம்.
அத்த சுரக்கிற ஒத்துக்க பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ணு, தானாக வளர்ந்த மரம் தானம்மா. தாயாரு தந்தை யாரு கூறம்மா.